நண்பர்களே வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 5 மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். 5 மாடுகளும் ஒரே இடத்துல விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் இருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு சுத்த சவலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் தாங்க போட்டிருக்குது. 4 பல்லு தலையீத்து மாடுங்க. 4 பல்லு என்ன சைஸ் இருக்கணுமோ அந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக வரும். கறவையும் நல்ல ஒரு கறவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு கறவை தண்ணி எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. 4 பல்லு தலையீத்து மாடு, 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு வாரத்துலேருந்து 10 நாட்களுக்குள்ள மாடு கன்றிக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போவே நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 6 12 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 7 6 13 வரைக்குமே எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு ஆவரேஜாக 12 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தாங்க இருக்குது. நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பண்ண கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா வராதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம் தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கும் கால் அணைக்க தேவையில்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 47,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு மட்டும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு சுத்த சவலையில் ஜெர்சி மாடாக வேணும், ஜெர்சி கிராஸில் வாங்கிட்டு எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்தா தாங்குற மாதிரி இருக்கணும், ஒரு 7 டீத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், கறவை ஆவரேஜ் ஒரு 11 12 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்பூத்து காரி மாடுங்க. நல்லா சுத்த காரியில் நல்ல மூலட்சணமான மாடுங்க. நல்ல பிரீடில் இருக்குது. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலை ஈத்து ஒரு கன்று தான் போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. நல்ல நெட்டு வாட்டத்தில் ஒரு தெளிவான மாடுங்க. ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. பல் கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடு, 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 15 நாட்களுக்குள்ளே மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடு. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் 2 நேரம் சேர்ந்து ஒரு 6 5 11லேருந்து 12 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. ஆவரேஜாக 11லேருந்து 12 வரைக்கும் கறந்துருக்குது. இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமாக அதே கறவைத்தனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 5 11 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு 7 6 13 வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல தரத்திலே இருக்குதுங்க. நீ நேரில் போய் பார்க்கும்போது எல்லாமே தெளிவாக இருக்குங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை உட்காந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 45,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க.
இரண்டாம் ஈத்தில் வாங்கிட்டாலும் குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும். ஒரு ஹெச்எஃப் கிராஸில் நல்ல ப்ரீடில் இருக்கணும் மாடு. கண்டிப்பாக ஒரு 12 லிட்டர் கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கலரில் இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கூட. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருக்குங்க. 4 பல் தலையீத்து மாடு, 9 மாதம் சினை நிறைவுங்க. இந்த கண்ணு போட அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போவே நல்லா மடி எடுத்திருக்கு. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்ல தரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 பல்லு தலையீத்து மாடு, 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல கலர் பேட்ச் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு 7 6 13 லிட்டருக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே அந்த தரத்தில் தாங்க இருக்குது. தலையீத்து மாடில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாது. அது இருக்கிற தரத்தோட தரத்தை ரகத்தையும் வச்சு ஒரு கறவை சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. பெரிய வித்தியாசம் வராதுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 7 13 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாம். குறைஞ்ச ஒரு 6 6 12 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் கறவை குறையாமல் கறக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 47,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்புத்து காரி மாடுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டிருங்க. 4 பல் தலையீத்து மாடுங்க. கிளிக்கொம்பு டைப்பில் நல்ல ஒரு முகலட்சணமான கிடையாதுங்க. 4 பல்லுக்கே நல்ல சைஸ் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டு மாடாக வரும். ஒரு மீடியமான சைஸில் விலைக்கு தகுந்த மாடாகவே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சம் இந்த மாடுமே ஒரு 15 நாட்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கன்று ஈனுங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ என்ன மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கன்று போகிற டைமில் ஃபுல்லாக மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்துலேயே நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 6 5 11 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 10 லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. நல்ல நீட்டு போக்கான மாடாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டோட குணமும் ரொம்ப சாதுவான குணம் தான். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதாங்க. தண்ணி தேவையானதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 40,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு கம்மியான விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
தேவையான மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு ரேர் கலரான மாடுங்க. நல்ல கலர் பேட்ச் இருக்குது. பல்லு ரெண்டே பல்லு, தலையீத்து மாடுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடுமே 9 மாதம் சினை நிறைவுங்க. அதிகபட்சம் இந்த மாடுமே ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றுனுங்க. இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தில் இந்த மாடுமே ஒரு டீசெண்டான கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க. நல்ல மூலச்சனத்தில் இருக்குங்க. ஒரு கொம்பு டைப் மாடாகவே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் 2 நேரம் சேர்ந்து ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 5 4 9 லிட்டருக்கு கறவை குறையாமல் கறக்குங்க. விலையும் ரொம்ப குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு 10 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு அந்த தரத்தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுதுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 33,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதனால் தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த 5 மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடைகளும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.